வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நாம் vinayagar chathurti ஸ்பெஷல் பஞ்சு போல் சாஃப்டான பிள்ளையாருக்கு பிடிச்ச அவலும் பாசிப்பருப்பும் சேர்த்து ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரொம்ப ரொம்ப சுவையான கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்க கொழுக்கட்டை ஒரே ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து பாசிப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் இதை ஃபேன் காற்று கடியிலேயே ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்தா போதும். இது ஒரு மணி நேரத்துக்கு நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம வறுத்துக்க போகிறோம். ஒரு பேனில் இந்த பாசிப்பருப்பை சேர்த்துட்டு எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் பாசிப்பருப்பை மட்டும் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நிறம் மாறாமல் வாசம் வர வரைக்கும் மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் சேர்த்து ஆற வச்சிடலாம். பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இதில் தூசி கல் இருந்ததுன்னா அது எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. நான் சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். கெட்டி அவல் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த தட்டையாக மெலிசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அவலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது சிகப்பு அவல் இருந்தால் கூட அதுலேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இப்போது இதையும் நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப நைஸாக விட வேண்டாம், இந்த மாதிரி ரவை பதத்துக்கு இருந்தால் போதும். அடிகனமான பாத்திரத்தில் பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி தண்ணி சூடாகி புள்ளி புள்ளியாக வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாசிப்பருப்பை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறிக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்து வரணும். நம்ம ஏற்கனவே இதை ஊற வச்சு வறுத்து அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுருக்கலாம். அதுக்குள்ளே நம்ம அவலை அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்ததுனால ரொம்ப ஈஸியாகவே நல்லா பொடியாயிடும். பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிக்க போகிறோம். அவல் எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதோட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லம் கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சுருந்தா போதும்.
நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருந்த பாசிப்பருப்பு பார்த்திங்களா நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் வெள்ளைப்பாகை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு ஒரு கொதி வந்ததுமே இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அவலை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவலை சேர்த்து கிளறிக்கோங்க. ஏன்னா கெட்டிப்படாமல் கிளறணும், அதுக்காக தான். வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அவலை சேர்த்தாச்சு. கட்டி இல்லாமல் கிளறினதுக்கப்புறமா இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அவல் வெள்ளைப்பாகு உறிஞ்சி சீக்கிரமாகவே கெட்டிப்பட்டுரும், நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு சேர நல்லா கிளறிக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்னு நினச்சிங்கன்னா முதல் நாளே பாசிப்பருப்பு அவலெல்லாம் வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட நாலு ஏலக்காயை தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காயும் சேர்த்துருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு சேர கிளறிக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்து ஆற வச்சிடலாம். ரொம்ப ஆறணும்னு அவசியம் இல்லை. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் கொழுக்கட்டை அச்சு வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் கொழுக்கட்டை அச்சுலாம் யூஸ் பண்ணல, ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். இதை நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு மடித்து செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நான் செய்ய போகிறேன். ஆக்சுவலாக பூரணம்லாம் உள்ளே வைக்க போகிறது கிடையாது, ஒரு ஷேப்புக்காக நான் இந்த மாதிரி செய்கிறேன். உருண்டை பிடிச்சிட்டு நெய் தடவின வாழை இலையில் தட்டி அது அங்கங்கே விரிசல் விழும், கண்டிப்பாக விழும். அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த மாதிரி மடக்கும் பொழுது அது சரியாயிடும். அந்த விரிசல்லாம் எதுவும் அவ்வளோக்கு தெரியாது. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கொழுக்கட்டையோட ஷேப்பு சூப்பராக வந்திருக்கு. இதே போல் எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை மடித்ததுக்கப்புறமும் அங்கங்கே பிளவு தெரியுது அப்படின்னா நீங்கள் கத்தியை வச்சு அதை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த ஷேப்புக்கு நீங்கள் கொண்டு வந்துடலாம். நான் பாதி கொழுக்கட்டை அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். மீதி பாதியை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தேங்காய் துருவலில் இந்த மாதிரி ஒத்தி எடுத்துக்கிறேன்.
இதே போலயே எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை இட்லி தட்டு மேலே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வாழை இலையில் வச்சுருக்கேன். நீங்கள் நெய் தடவின தட்டில் கூட வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து சூப்பராக நம்மளுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.